மணல் தட்டுப்பாடு காரணமாக தமிழகத்தில் கட்டுமான தொழில் முடங்கியுள்ளதாக அகில இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதை அரசுக்கு உணர்த்தும் விதமாக ஜூலை 6ஆம் தேதி ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் மற்றும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக கட்டுமான வல்லுநர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர்.
ஒட்டுமொத்த தமிழகமே தொழில்துறையிலே முடங்கி இருக்கிறதுக்கு காரணம் கட்டுமானத்துறை முடங்கியதுதான். அந்த கட்டுமானத்துறை முடங்கியதற்கு காரணம் மணல் தட்டுப்பாடு. ஜூலை 6ஆம் தேதி அரசுனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமும் தமிழகம் பூரா ஒரு நாள் வேலை நிறுத்தமும் செய்ய இருக்கிறோம். அடையாள உண்ணாவிரதம் சென்னையிலே மட்டுமல்ல, தமிழகம் அளவிலே நடத்த இருக்கிறது. தமிழகம் முற்போக்கு பாதையிலே செல்ல முடியாத அளவுக்கு ஸ்தம்பித்து இருக்கின்ற நிலைமையை எடுத்து கூறுகின்ற முகத்தானே நாங்கள் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.